I welcome you to learn English. நான் கல்லூரியில் ஆசிரியர் பணிபுரிகிறேன். இதை வாசிக்கிறப்பவே இதில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது, ஆசிரியராக பணிபுரிகிறேன் அப்படின்னு. அதே மாதிரி இங்கிலீஷில் நீங்கள் ரீட் பண்ணுறப்பவே மிஸ்டேக்ஸ் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இந்த இங்கிலீஷ் பேராகிராஃபில் என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி I welcome to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியோராக டெவலப்மெண்ட் இருக்கும். முதல்வர் டைம் டேபிளை கேட்பார். நான் அதை டைப் செய்ய போகிறேன். டைப் செய்த பிறகு நான் அதை கொடுப்பேன். இதனுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கீழே கொடுத்துருக்கேன். அதை பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள். அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ரீட் பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். The principal will asked அப்படின்னு இருக்குது. Will, shawl இது ரெண்டுமே Future டென்ஸை குறிக்கிற வார்த்தைகள். இதை ஃபாலோ பண்ணி வர்ற வேர்ப் Present ஃபார்மில் தான் இருக்கணும். So will ask. The principal will ask the time table. I am going, வெறும் ஐ கோயிங் அப்படின்னு சொல்லக்கூடாது, grammar mistake. I am going to type that. I will give the time table after typing. நான் இனிமே கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I will give. Now look at this Tamil passage and English translation. பொறுமையாக வாசிச்சு பாருங்கள். வாசிக்கிறப்பவே உங்களுக்கு என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். There are five students in the class room. Into the class room வரக்கூடாது, in the class room. Class ரூமில் அப்படிங்கிறது in the class room. They are standing near the black board. They are talking about the examination. Okay, they were talking வரக்கூடாது. ஏன்னா இது நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடத்துல தே வேர் வரக்கூடாது. They are talking about the examination. One among them, one between them வரக்கூடாது. ஒன் பிட்வீன் வந்து ரெண்டு பேர் மட்டும் குறிப்பிட்டிருந்தால் பிட்வீன் வரும். இங்கே நிறைய மாணவர்கள் இருக்காங்க, அதனால் one among them. I am studying well. So am அப்படிங்கிறது பி வேர்ப். அதுக்கு அடுத்து ஃபாலோ பண்ணி வர்ற வேர்ப் ஒன்று Past பார்ட்டிசிபிளாக இருக்கணும், இல்லைன்னா ஐஎன்ஜியோடு இருக்கணும். I am studying well. நான் போன வாரம் மதுரைக்கு சென்றேன். நான் ஒரு நாள் முழுக்க பயணம் செய்து கொண்டிருந்தேன். நேற்று நான் வந்தேன். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் பேசேஜில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பொறுமையாக வாசித்து கண்டுபிடிங்க. வாசிக்கிறப்பவே உங்களுக்கு அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I went to Madurai last week. Week பாருங்கள், வீக் ஸ்பெல்லிங் டபிள்யூஇஇகே, அது வாரம். டபிள்யூஇஏகே அப்படிங்கிறது சோர்வு, உடம்பு முடியாமல் போகிறது, அந்த இதை குறிக்குது. ஸோ ரெண்டுமே ஹோமோஃபோன்ஸ், ஒரே உச்சரிப்பில் இருக்கிற ரெண்டு வார்த்தைகள், வேறு வேறு அர்த்தம் கொண்டவை. ஐ வேர் ட்ராவலிங் வரக்கூடாது, I was travelling. ஏன்னா ஐ வந்து singular. I came yesterday, come அப்படி வரக்கூடாது, அது present form. I came yesterday. Again, அவர் அவருடைய காரை வேகமாக ஓட்டுகிறார். இது ஒரு மழைக்காலம், அவருக்கு பயம் இல்லை, வேகமாக ஓட்டுவது ஆபத்தானது. இதே அர்த்தம் கொண்ட இங்கிலீஷ் பேசேஜ் கீழே இருக்குது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அதில் என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He drives his car fast. He drives வேர்போட S add ஆகிருக்கு பாருங்கள். He, she, it singular வந்துச்சுன்னா, சிங்குலர் சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். இது ஒரு முக்கியமான கிராமர் ரூல். இது சிம்பிள் Present டென்ஸில் ஒரு வாக்கியம் எழுதுகிறப்ப மட்டும் அப்ளை பண்ணணும். He, she, it அது மாதிரி சிங்குலர் சப்ஜெக்ட். அதுவே அந்த இடத்துல தே வந்துருந்துச்சுன்னா இல்லை வி வந்துருந்துச்சுன்னா டிரைவ் அப்படின்னு தான் வரும். He drives his car fast. Faster அப்படின்னு சொல்ல தேவையில்லை, fast. It is a rainy day. It is raining. He does not fear. Okay, he does not fear. அவருக்கு பயம் இல்லை. He does not fear. Do பன்மைக்கு வரும். Driving fast is dangerous. Dangerous spelling. Okay, அதே மாதிரி டிரைவ் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது, டிரைவிங் ஃபாஸ்ட், அது ஜெரன் ஃபார்ம். நமக்கு இது தேவையானதா? நமக்கு இது வேண்டாம். இது நமக்கு தேவையாய் இருக்கிறதா? ஓகே, மூணு சென்டென்ஸ் தான். அதில் என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Again same mistake. அதாவது சிங்குலர் வந்துச்சுன்னா டஸ் வரும், ப்ளூரல் வந்துச்சுன்னா டூ வரும். Do we need this? We do not want this. Is this necessary for us? Is this need for us? Both are same. ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நெசசரிக்கு தான் நம்ம கொடுப்போம். Is this need for us அப்படியும் கேட்கலாம், but first preference is this necessary for us. நீங்கள் அனைவரும் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்றீர்கள். இதை கடைசி செமஸ்டரிலும் தொடருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
All of you studied well and scored good marks. Okay, அதாவது நல்லா படிச்சிங்க, ஸ்டடீடு, நல்ல மார்க் வாங்கினீங்க, அப்போ அதுவும் Past டென்ஸில் இருக்கணும். Scored good marks. Continue this, இதனை தொடரவும், இவைகளை தொடரவும் அப்படின்னு சொல்லக்கூடாது, இதனை தொடரவும். Continue this in final semester also. Semester spelling. முக்கியமான கிராமர் மிஸ்டேக்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.